Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
என்ன?
வீரவாள உனக்கு வேணுமா?
வீரவாள் வீரவாள்.
ஏ மாறி, உனக்கு என்ன ஆயுதம் வேணும்?
என்ன? எனக்கு சூலாயுதம்.
சூலாயுதம். பார்த்தார் பகவான்.
சரி
ஏயா பாடு நம்மை பாராட்டி பொன்னாடை போற்றிய நமது 31 சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் பொன்னாடை அணிவித்தார்கள்.
சரி. அம்மா ஆஹா.
அன்னாருடைய குடும்பம் குட்டி கோத்திரம் எல்லாம் வாழ்க வளர்க வென்றி என் காளியோட கிருபையால முனிய சுவாமி அருளால வாழ வேண்டும் வளர வேண்டும்.
என்று அமையா வையகம் உள்ள மட்டும்.
பேர் என்ன வேணும்? படந்தவள் பேரு பேரு சங்கலிங்க அவர்கள் திருக்கரத்தாலே அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
அம்மா
உங்க பேர் தாய் முத்துமாரி. முத்துமாரி கையாலே திருப்பணம் கொடுத்திருக்காங்க. என் ஆண்டவனோட அருளால ஆண்டவன் பார்க்காரி அக்கினிய வளர்ப்பாரா, ஆயுதத்தை பிறவி செய்வார், வேள்விய வளர்ப்பாரா, வேதாளத்தை பிறவி செய்வார், சிங்கமுக தண்டியரா, சிங்கமுக தண்டியரா கொடுத்த பாக்கியமா.
ஆஹா. அப்படி ஆறுமுக தனியரா, ஆறுமுக தனியரா, சுவாமி அவன் கொடுத்த பாக்கியமோ.
படந்தவழியை சேர்ந்த பெருமாள் அவர்கள் கையாலே அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க. என் ஆண்டவனோட அருளாலே வாழ்க வளர்க என்று பார்க்கா என் தாயானப்பட்டவா அக்கினிய வளர்த்தார ஆயுதத்தை பிறவி செய்து கொடுத்தாரு.
சபாஸ் என்று. ஆமா. வேள்வியை வளர்த்து வேதாளத்தை பிறவி செய்து
8 பேரும் ஆயுதத்தை வாங்கி எங்க வருவா தெரியுமா?
எங்கையா?
வேற என்ன வருமா? பாலகிருஷ்ணா பாப்பா கொடியா? பாப்பா குடியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் அவர்கள் கையாலே அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா.
பார்த்தா 8 பேரும் ஆயுதத்தை வாங்கி எங்கே வருவா தெரியுமா? என் தாயானப்பட்டவா அவ கைலாசமல்லை கேட்டு அவசரமா வாராளே வாராளே மகளுக்கு வாழ்க்கை அவன் கோட்டைக்கு போக வேண்டும்.
எங்கையா? அப்படி
மகடன் கோட்டை எவ்வளவு இருக்க வேண்டும். அட்டமாகாளி 8 பெரும் மகடன் கோட்டைக்கு வருகிறாள்.
நேர தாயான மாறி காளி சடமாரி சந்தனமாரி மகட கோட்டை தாண்டி வாரா.
தங்கமாரி படந்தவழியை சேர்ந்த தங்கமாரி மாரியம்மாள் திருக்கரத்தாலே அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆஹா.
அட்டமாகாளி 8 பேரும் மகடாசுரன் கோட்டைக்கு வாரா.
ஆமா.
கோட்டை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
பாவி சண்டால ரக்கம் போட்டிருக்காங்க. கோட்டை இந்த கானகத்திலே யாரும் போட முடியாத கோட்டை.
பெரிய கோட்டை. சரி.
ஆமராசா, என்ன கோட்டை தெரியுமா?
எப்படி?
மண்ணால கோட்டை இட்ட மழை வேஞ்ச கரையும் என்ன, மரத்தால கோட்டை இட்ட வண்டுதும் பெருக்கும் என்ன, கல்லால கோட்டை இட்ட கால நடு ஆகும் என்ன. அவன் அங்கே தாரே கோட்டை ஓட்டே
கோட்டை போட்டு கோட்டை போட்டு
கரடி எங்கோ ஆண்டு வாரா
தங்கத்தானே கோட்டை போட்டு தரணி எங்கோ ஆண்டு வாரா.
கோட்டை போட்டு அப்படி இருக்கக்கூடிய நேரம் தண்டால மகடாசுரன் தங்கத்தால கோட்டை விட்டு தரணியல் ஆண்டு வாரான்.
ஆமா. அப்படி
பாக்கா அட்டமாகாளி 8 பேரும் இவன் கோட்டை அழிக்கணும்னா எதிர ஒரு கோட்டை போடணும், மகட சம்பாரத்தை முடிக்கணும்.
ஆமா.
அப்ப 8 பேரும் காளி பிறைய வைத்தாள்.
முடிக்கணும். ஆஹா.
8ஓட 8 நாள் கொலுவில் இருந்தா 9 நாள் சரஸ்வதி பூசையை முடித்தா.
ஆமா. அப்படி
10வது நாளையில ஆயுத பூசையை பண்ணதா காளியர்கள்.
ஆயுத பூஜை பண்ணுதா?
ஆமராசா ஏயா நீங்க ஆயுத பூசை அன்னைக்கு என்னையா செய்வீங்க?
சரி. நாங்க ஆயுத பூஜை அன்னைக்கு எங்க ஆயுதத்தெல்லாம் வச்சு பூசை பண்ணுவோம்.
அது சரிதான்.
ஆமா.
என்ன எடுத்து வச்சு பூசை பண்ணுவீங்க?
எங்க ஆயுதத்தை பூசை பண்ணுவோம்.
பார்த்தால் இந்த ஆயானப்பட்ட காளியர்கள் ஆயுத பூசையை முடித்த மகடன் கோட்டைக்கு எப்படி படையெடுக்கா தெரியுமா?
ஆமா. எப்படி?
வடக்கு கோட்டை வாசலுக்கு மாறாடே காளியர்கள்.
கோட்டை வாசலுக்கு வாராளே
வடக்கு கோட்டை வாசல்ல காலை வைக்க பாவி சண்டால யாருன்னு கேட்டான் பாருங்க.
ஆமா. ஆமா.
என் தாயான காளி வாக்க ஏலங்கொப்பம் அவனே கேட்க என் தாயானப்பட்ட வடக்கு கோட்டை வாசல்ல காலை வச்சிருக்கா பாருங்க.
என்னைவா யாருன்னு கேட்க? ஆமா.
அப்ப 6 லட்சம் காவலரை எப்படி அறுக்கா தெரியுமா?
ஆமா. எப்படி?
ஐயா ஒரு வாசலுக்கு 6 லட்சம் காவலாளி.
மகடாசுரனுக்கும் கோட்டையில 4 வாசல்.
அப்ப 4 வாசலுக்கு 24 லட்சம் காவலாளி, 60,000 மந்திரி.
அப்படி
ஆனப்பட குதிரைப்பட போர் படைய வச்சிருக்கான்.
வச்சிருக்கா.
நம்முடைய காற்றாம்பட்டியை சேர்ந்த லட்சுமி அம்மாள் திருக்கரத்தாலே அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா. சபாஸ்.
லட்சுமி குடும்பத்தார் வாழ்க வளர்க இறைவனுடைய அருளாலே.
அல்ல அல்ல.
ராசா வடக்கு வாக கோட்டை எப்படி நொறுக்குதா தெரியுமா?
ஆமா. எப்படி?
எங்க ஆழியம் ஆரியமும் எட்டமா ஆழி 8 பேரும்
8 பேரும்.
பாப்பா குடி வெள்ளிய மாலவர்கள் அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆஹா.
அப்ப எங்க ஆளி வடக்கு கோட்டை வாசலை எப்படி நொறுக்குதா பாருங்க.
எப்படி?
அவ வடக்கு கோட்டை வாசலில காவலர அருக்கால வெட்டுதால அறுத்தறுத்து குவித்தாளே.
குமித்தாளே.
எந்தாயான காளியே தாயான காளியே வடக்கு கோட்டையாவும் இருக்குதாயே.
தாயான காளியே, அடி தாயான காளியே,
வடக்கு வாசலில் இருக்குதா ஓடுதா தெற்கு வாசலுக்கு.
அம்மா சரி.
ஏ ராசா தெற்கு வாசல ஒரு காவலாளி கேக்கான், யாருடின்னு நாம் பாருங்க.
என்ன எப்படி? ஆஹா.
எங்க ஆளிக்கு கண்ணு செவக்கு கருவிழி துடிக்கி.
யாருடிங்க?
சீனிவாசன் பாப்பாக்குடி சீனிவாசன் அவர்கள் திருக்கரத்தாலே அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
அமையா
வீரா வீரார்வெட்டி சுப்பராஜ் அவர்கள் திருக்கரத்தினாலே அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
சரி.
பார்த்தா தெற்கு கோட்டை வாசல்ல ஒரு பாவி கேட்கான், யாரு டீன்னு கேட்கான்.
ஆமா. ஆஹா.
பார்த்தா காளி கண்ணு செவக்கு கருவிழி துடிக்கு ஏழங்கொப்பம் அவனே.
விடுவாளா? என்னையுமா யாரு டீன்னு கேட்க
பன்னீரூத்து பொண்ணுத்தாய் அவர்கள் திருக்கரத்தாலே அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா.
ராசா 8 பேரும் பாக்கா ஏயா அடியேன்னு சொன்னா பாருங்க.
என்ன அப்படி என்ன?
இந்த காலத்துல கெட்டின பெண்டாட்டி அடியேன்னா என்ன செய்வா?
ஆமா. அடியன்னா சப்புன்னு அடிச்சிருவா.
அது சரிதான்.
ஆமா.
ஏய்யா நீங்க உங்க வீட்டை மேல எப்படி கூப்பிடுவீங்க?
நான் என் வீட்டை மேல அணைச்சு கூப்பிடுவேன்.
அணைச்சி எவ்வளவு தூரம் அணைப்பீங்க?
ஆமா. பக்கத்துல போய்.
அது சரிதான். அப்பதானே பளபளன்னு இருக்கும்.
ஆமா.
ஏன் மிருதங்கக்காரர் உங்க வீட்டை மேல எப்படியா கூப்பிடுவீங்க?
பாப்பா பாப்பா அப்படிம்பாரு.
ஆஹா.
அப்பதான் நல்லா பாக்கும். ஒரு ஒருன்னு
ஏன் உழவுக்கார வீட்டை மேல எப்படி கூப்பிடுவீங்க?
நான் செல்வின்னு கூப்பிடுவேன்.
என்ன பேரு?
செல்வி செல்வின்னு கூப்பிடுவாராம்.
எவ்வளவு நாளா தெரியும்? ஏயா பாக்க 8 பேரும் ஏடி வாடின்னு சொல்லிருக்கான்.
ஆமா. சரி.
அவனை வாயோட வெட்டுங்க.
போடினோட பிரதியோட சரிச்சிருங்க.
அவன் தெற்கு கோட்டை எப்படி எடுக்குதா தெரியுமா?
எப்படி?
என் அட்டமாகாளியர்கள் அவ தெற்கு கோட்டை வாசலிலே
ஆமா. வாசலிலே வாசலிலே
வாசலிலே அவ கலத்தருப்பா
தெற்குப்பட்ட வாசலிலே வாசலிலே காவலரி கழுத்தருப்பான் கழுத்தருப்பான்.
வாசலிலே தெற்கு கோட்டை வாசல்ல 6 லட்சம் காவலரை அறுத்து குமிக்கா.
ஆமா.
மேல வாசல நொறுக்கி அண்ணதா கீழே வாசலை தானே நொறுக்குதா?
அப்படி.
4 வாசலை நாசக்காடு விழுதா?
ஆமா.
அதுல 2 காவலாளி தப்பிச்சு ஓடுதான்.
ரெண்டு காவலாளி போறான்.
யாருக்கு பாக்கா காளி ஏட்டிய மாரியம்மா அண்ணா 2 பேரும் போறாங்க வருடி.
சரி. என்னம்மா? இந்த அவங்க ரெண்டு பேரா ஒண்ணுக்கு இருந்துட்டு வருவாங்க.
அது சரிதான்.
உங்கனே உட்கார்ந்துருக்க முடியுமா?
யாருட்டு பாக்கா எடி இவங்க போனாதான்
ஆமா. என்னம்மா? இவங்க ரெண்டு பேரும் போனாதான் மகடாசுரன் வருவான்.
வருமா?
மகடாசுரனை கொன்னாத்தன பகவான் நமக்கு தாலி கட்டுதுன்னு சொல்லியிருக்காரு.
அது சரிதான்.
ஆமாம்மா.
என் தாயானப்பட்டவா அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல கணபதியாபுரம் மாரியம்மாள் வசூல் செய்து நம்முடைய லிங்கமாரியம்மன் கோவிலுக்கு காணிக்கையாக கொண்டு கொடுத்திருக்காங்க.
அப்படி. ஆமா. சரி. ஆஹா.
அம்மாள் சீனியம்மாள், ஜெயலட்சுமி முருகன் 101, பஞ்சவர்ணம் பாலமுருகன் 101, விசாந்தி சீனிக்கண்ணன் 101, முருகேஸ்வரி நரசிம்மமூர்த்தி 101, மீனாட்சி சுப்பையன் 101, ராமலட்சுமி முருகன் 101, ராஜேந்திரன் 51, விஜயா ரைஸ்மில் 51, ஆனந்தி கண்ணன் 51, விஜயலட்சுமி சங்கரப்பன் முருகலட்சுமி கண்ணன் 101, சின்னத்தாய் மூக்கன் 101, சொக்கலிங்காபுரம் அன்பு சக்தி ஆசிரியர் 201, இருளாய் முத்தையன் 101, ஜெயா வெள்ளையப்பன் 101, சரவணன் 50,
ஆமா. சரி. ஆஹா. ஆமா. சரி. ஆஹா. ஆமா சாமி. சரி. ஆமா. சரி. ஆஹா. ஆமா. ஆமா.
கோபால் ஆனந்தி 50, கணபதியாபுரம் சேர்ந்த மாரியம்மாள் அள்ளிப்பணம் வசூல் பண்ணி கொடுத்திருக்காங்க.
ஆஹா.
அன்னாருடைய அன்பளிப்பு செய்த அத்தனை அன்பு உள்ளங்களோ எங்க ஆலிய ஆரிய மகாம்பாரி முப்பிடாதி அருளால அன வாழையாடி வாழையாக
அவ்வுள்ளங்களும் அருளால வாழையாக
வாழையாக வாழ கண்டு மாடிகாலோ மாடிகாலா
வாழையாக எந்த இடம் போயிட்டாலும் போயிட்டாலும் தங்க முகமாக வேண்டும் ஆக வேண்டும்.
என் தாயானப்பட்டவா நாலு வாசல நொறுக்கி நிக்க ரெண்டு பேரும் உள்ள ஓடனா பாருங்க.
சரி. ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் போய் மகடாசுரன் சொல்லுதாங்க.
எப்படி?
எம்ம என்ன மகடாசுரா, வடக்கு வாச கோட்டையில 8 பொம்பளையா வந்திருக்கா.
என்னப்பா? 8 பெண்களை பார்த்தா யமனை பார்த்தது போல இருக்குமன்னா.
மூர்த்தி வீரப்பள்ளி
விரிசலையோடு இருக்கா, கோரவாய் கோரப்பல்லோட இருக்கா. ஆமா.
8 பொம்பளையாடா 24,40,000 பேரை கழுத்தறுத்தாக.
அத்தனை பேரையும் அறுத்து குமிச்சுட்டா வெட்டி வீசிட்டா மண்ணா.
பார்த்தா மகடாசுரை 8 பேரை பாக்கணும்னு எப்படி வருவான் தெரியுமா?
சரி. எப்படி?
ராசா, நீங்க யார்கிட்டையும் சண்டைக்கு போனா எப்படியா போவீங்க?
ஆமா. நாங்க என்ன பழகல, யார்ட்டையும் சண்டைக்கு போய் பழகல.
என்ன அது சரிதான்.
ஆமா, சமரசமாவே போயிருவோம்.
சமரசம்னா
சமரசம்னா அணைச்சி போவோம்.
ஓஹோ,
யார் என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே போயிருவோம். ஆமா, வாயை திறந்து எங்களுக்கு வார்த்தை வராது.
வராது.
ஆமா.
ஏன் உடுக்கார சண்டைக்கு போவீங்களா?
யாரும் சண்டைக்கு வந்தா சு அப்படிம்போம்.
சூனு. அது சரிதான், வரும்.
அது ஒரு வார்த்தை தான் வரும்,
அதுக்கப்புறம் வராது.
வராது.
மேலூர் பொம்பளை என்ன பாவம் செஞ்சாலும் தப்பா ஊரா வசவா கேக்கு.
ஆமா.
ஏன் உடுக்கார சண்டைக்கு போவீங்களா?
போக மாட்டேன், நானும் சமரசமா போயிருவோம்,
என்ன செய்விய? அப்ப எல்லாரும் சமரசமா போய்த்தா யாருதான் சண்டைக்கு போக?
யாரும் சண்டைக்கு வந்தா இவங்க எல்லாம் ஜாட்டாங்கமா படுத்துருவாங்க, கும்பிடுதம்மான்னு.
எதுக்கு?
சரணாகதி அடைஞ்சிருவோம்.
ஆமா.
வாத்தா என் அட்டமா 8 பேரும் மண்ணை கூட்டி விளையாண்டுகிட்டு இருக்கா.
சரி. ஆமா.
சண்டால அரக்கன் சண்டைக்கு வாரான்.
ஆஹா.
எப்படி வருவான் தெரியுமா?
எப்படி?
கல் குடிப்பான், மது குடிப்பான், கஞ்சாவை குடிப்பான், எருவ மட்டும் எடுத்து தும்பாரான், பரவாயில்ல கையில் எடுப்பான், பரவாயில்ல ஓடி வரான் சண்டைக்கு.
கையில எடுப்பா, பரவாயில்ல கையில எடுத்து சண்டால மகிடாசுர மாறியிடம் சண்டைக்கு தாவாரானே.
பரவாயில்ல எடுத்து சண்டைக்கு வந்தான் பாருங்க.
ஆமா.
பார்த்தா என் தாயானப்பட்ட அட்டமாகாளியர்கள் மண்ணை கூட்டி விளையாண்டுகிட்டு இருக்கா.
சரி.
இந்த சின்ன பிள்ளையா கொண்டு திரும்புதான்.
ஆமா.
என் ராசா, என் தாயானப்பட்டவ 8 பேர் என்ன விளையாடுதா?
ஆஹா. என்ன? ஓ, மண்ணை கூட்டி விளையாடுதா?
என்ன விளையாட்டு?
மண்ணை நீளமா கூட்டி உள்ள குச்ச ஒளிச்சு வச்சு விளையாடுது.
ஆஹா,
அது பேருதான் குச்சி குச்சி தாம்பாளம்.
அது சரிதான்.
ஆமா.
ஏன் நீங்க என்னையா விளையாண்டிய?
நாங்க இது விளையாண்டோம்.
எது?
கொல கொலையா மந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, அடுப்பு மேல ஏறுவோம், ஒன்ன துடுப்பு கொண்டு சாத்துவேன், அந்த விளையாட்டு.
அது சரிதான்.
ஆமா.
ஏன் உடுக்கார என்ன விளையாண்டிய?
கபடி
கபடி.
ஆமா.
ஏ தர்மத்தை பற்றி மகேந்திரன் என்னடா விளையாண்ட?
கபடியா? ஆம்பளை பொம்பளை
மிருதங்கக்கார என்னையா விளையாண்டிய?
விளையாடவே மாட்டேன்.
சரிதான். ஒரே தப்பு மானம் தான் என்ன?
ஆமா.
அது சரிதான். பாக்க ஏய்
பருப்பு எதுவும் சரி.
பருப்பு கடஞ்சோம்.
பாக்க 8 பேரோ என்ன செய்தா பாருங்க.
ஆமா. எப்படி?
விளையாண்டுக்கிட்டு அந்த மகடாசுரன் திருமணம் பாருங்க.
ஆமா.
பாக்கா என் தாயானப்பட்ட காளி அதே மகடாசுரா சண்டைக்கு வாடான்னா பாருங்க.
சரி. ஏய். ஆமா.
புல் போதையில இருக்கான்.
சரி.
அவனை உச்சியை ஒரு பிடி பிடிக்கா.
ஆமா.
கீழே இழுத்து போடுதா.
அப்படி.
ஏயா நெஞ்சில ஒரு மிதி, துளாயத்த கையில எடுக்கா.
என்ன? ஒரு மிதி. ஆமா.
இழுத்து குத்துனா பாருங்க.
ஒரு குத்து. சட்டியை உடைக்க பார்த்தான். ஆமா.
மகடாசுரன் மார்புல சூளாயத்துக்கு இருக்குதா?
சரி.
உருகுதா?
ஆமா.
ஒரு ஓட்ட ரத்தம் குடகுடன்னு சாயுது.
சரி.
என் தாயானப்பட்ட காளி குங்கும காளி அடங்காத கோபக்காரி ஆயிரங்கன் பேரழகி அஞ்சி சடையழகி ராசா இவரத்தை தப்பு மேல்பட்டா பூமி தாங்காதுன்னு சொல்லி வண்டி ஓடுதா.
ஆமா. ஆமையா. என்ன? சொல்லி. ஆமா.
ரத்தத்தை குடிக்கா.
அப்படி.
எப்படி குடிக்கா?
புரியுதா?
என் தாயானப்பட்டவா அவச்ச ரத்தம் குடிக்காரே.
ஆமா. குடித்தாலே.
பாச உள்ள காளியம்மா அவ உதர ரத்தம் குடிக்காரே.
ஆமா. ஆலே.
முத்தையுள்ள காளியம்மா அவ மணிக்கொடர உருகுதாரே.
அம்மா. ஆலே.
மாலை வர போடுதாரே.
ஆலே.
அவ எடுத்து போட்ட காளியம்மா அவ மண்டை ஓட்ட பேக்காரே.
அம்மா. ஆலே.
மண்டை ஓட்ட
வேக்காலே.
ஆடி மாபூச போடுதாரே.
மண்ட ஓட்ட
மண்டை ஓட்ட பேக்க மாபூச போடுதா.
அப்படி எடுத்து ஏப்பம் போடுதான்.
ஈரக்குடதாமராக்கா பச்சை ரத்தம் குடிக்க பாசமுள்ள காளி.
முதல குடிக்க உத்தமி மாகாளி.
ரத்தத்தை குடிச்சால ஒரு சிலும்பு சிலும்புதா.
ஆமா. சரி.
அவ தாடையிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுது.
மகட ரத்தம் ஒத்த சொட்டு கீழே விழுது. எங்க பார்த்தாலும் மகடம் தலையா முளைச்சு நிக்கான்.
பன்னீர் ஊத்த ஐயாத்திரை அவர்கள் திருக்கரத்தாலே அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா.
ராசா ரத்தத்தை குடிச்சால பேசாம இருக்கப்படாது.
என்ன? ஆஹா.
சிலும்புனா பாருங்க.
சரி.
ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுந்து 1000 மகடா சொன்னா நிக்கான்.
ஆமாம்மா.
பாக்கா என் காளி ஏழங்கொப்பம் அவனே
சரி. இன்னும் எங்கடா நீ வந்துகிட்டு இருக்க?
நீ 1000 பேர் தானடா.
நான் 1008 பேருடா.
பாக்கா அவ 1000 இருக்கையிலே எத்தனை பேரா இருக்கா தெரியுமா?
ஆமா. அப்படி எப்படி?
என் தாயாரப்பட்டவா ஆயிரம் ஆயிரம் கையிலே ஆயிரம் கையிலே
ஆமா. இருக்கையிலே ஆமா
இருக்கையிலே காளியானால் காளியானால்
ஆயிரம் இருக்கும் போது இருக்கும் போது
இருக்கும் போதே
1008 காளியானா காளியானா.
1000 1008 காளியானா.
ஆமா, அவன் 1000 நிக்க, அந்த காளி மாதிரி 1008 பேரா நிக்கா.
என்ன 1008 பேரா நின்னா பாருங்க, பாக்கம் சண்டால ஓடி ஒளிதான்.
சரி, இனிமே இந்த காளி மாறிட்டு சண்டை போட்டு நம்மளால ஜெயிக்க முடியாது.
அது சரிதான்.
சரி, என்ன
ஏ வாயே, உன் பேர் என்ன பேரும்
அங்க வந்து வேற கட்டிக்கிட்டு இருக்கு.
எங்க வந்து வேற கட்ட நீ பார்த்தா தெரியலையா?
யாரு பாக்கலையே.
நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்?
என்ன செய்த?
ஆடிக்கிட்டு இருக்கேன். என் பேர் தான் ஆடுகாளி.
உன் பேரு ஆடு காளி.
காளி, ஆடிக்கிட்டே இருப்பேன்.
அது சரிதான்.
ஆமா,
உன் தங்கச்சி கூட இருக்காளே, இவ வேற என்ன?
இருந்தாங்களே ஒண்ணுக்கு இருக்கு ஓடிடுவா. அதான் இவளுக்கு பேர் ஓடுகாளின்னு வச்சிருக்கேன்.
ஓடு காளி.
ஆமா,
ஏய் தாளம் போடுறாளே அவ யாரு?
திடீர்னு படுத்துடலாம். அதான் பத்திரகாளி. பத்திரகாளி.
அது சரிதான். ஏயா உங்க கூட இருக்காளே இவ என்ன காளி?
ஆமா, இவன் காலையில வேலையில ஆஸ்பத்திரி போயிட்டு வரான்.
அதனால அது சரிதான்.
அதான் சீக்காளி. ஆமா
பார்க்க என் ஆயானப்பட்டவா 1000 மணிக்கையில 1008 காளியா நிக்கா.
ஆமா, நிக்கா.
மரங்க மரங்க மகடாசுரன். இப்ப 8 பேரும் கூடி பேசிக்கிட்டு இருக்கா.
சரி, எப்படி என்னய்யா?
அப்ப என்ன பேச தெரியுமா? ஏட்டி என் காளி, என் மாரிய முப்படாது முத்தாரமா அரியனா சுந்தராஜ் ஏட்டிங்க வாங்க.
என்னம்மா? ஆரம்மா.
அந்த மகடாசுரன் கூட போர் செஞ்சமே, என் மாரி நீ எத்தனை வர கொண்டம்மா?
சரி,
2000 பேர்.
2000 2000.
அது சரிதான்.
அம்மா, நான் தான் அத்தனை பேர்த்தையும் அறுத்து குமிச்ச வெட்டி வீசினேன்.
ஏ நீ எத்தனை வர கொண்டே? இந்த வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கும் போது சண்டால் அரக்க ஆண்டவனை போல வேஷமிட்டு வாரான்.
ஆமா, அப்படி.
பகவான பல கோலமிட்டு பஞ்சாட்சரத்தை தான் இணைந்து புலித்தோர் ஆசனம் மாண்போய் ஒருவை மூர்த்தி ருத்ராட்ச மாலை இணைந்து கபாலத்தோடு வருகிறாள்.
ஆமா, போத்தி. ஆஹா,
பார்த்தா இந்த ஆயானப்பட்ட காளி.
சரி, என்ன?
ஏட்டி என் மாரியம்மா, என் முப்பிடாதி, என் முத்தாரம்மா, அண்ணா வாராரடி மச்சான் பகவான் ஒன்ன கட்டுவாரா
ஆமா, அப்படியா? ஏமா நீ இருக்கல என்ன எப்படி கட்டுவாரு?
என்ன?
நீ தான் முன்ன நிக்க.
ஆஹா,
ஆமா, அழகுலயே சிறந்தவா நீ தானே.
ஏன் நம்ம மச்சான் பகவான் உரிமைக்கார கண்ணனை போல அழகா இருக்காரு.
ஆமாம்மா.
ஏறிட்டு பாக்கா 8 பேரும்.
அப்படி. ஓய்
அது மச்சான் பகவான்னா நினைச்சேன்.
ஏம்மா, அந்த மகுடேஸ்வரன் தான் மச்சான போல வேஷம் மட்டும் வரான்.
என்ன வேஷம் போட்டு வாரா அண்ணா பாருங்க.
அப்படி.
என் காளி பாக்கா வந்ததே கோபம், கண்ணு ரெண்டு சிவக்கு கருவிழி துடிக்கி பால் அருவால கையில் எடுக்கா, உச்சிய ஒரு பிடி பிடிக்கா, காலத்தை அறுத்து வீசுதா.
ஆமா, துடிக்கி. ஆமா, அப்படி.
அங்க மாட்டுத்தல அரைக்கையில மனுஷன் தலை முளைக்கி, ஈசந்தல இருக்கையில எருமத்தலை முளைக்கி, அவன் அறுக்க அறுக்க தலைக்காது.
ஆமா, அப்படி. ஆமா.
அவன் வெட்ட வெட்ட முளைக்கா. அவன் அறுத்தாலும் ஜாகலே, அவன் வெட்டினாலும் ஜாகலே. பார்க்காத காளியேர்கள், பார்க்காத காளியேர்கள், அவன் பாரு.
இந்த பெண்பாவி மகிடாசுரனே.
அறுத்தாலும் சாகல, வெட்டினாலும் சாகல.
அறுக்க அறுக்க தலைக்கான், வெட்ட வெட்ட முளைக்கான்.
ஏ அண்டவா, அவன் உயிர்நிலை எங்க இருக்கு
அம்மா எப்படித்தான் அவளை கொல்ல சரி.
அப்படின்னு காளி கேட்டா பாருங்க. ஏட்டி ஏ காளி மாறி முப்பிடாதி முத்தாலம்மா, அவன் 300 பிறவியிலே வண்டுமுனி ரிஷியாக பிறந்தான்.
அம்மா சரி. ஓ வண்டி முனி ரிஷி.
பாவி சண்டால யாரையுமே மதிக்காம அலைஞ்சான்.
அம்மா
அப்ப வரக்கூடிய எதுக்கு வந்து ராஜ ரிஷி என்று பட்டம் பெற்ற ஹரிராமன் ஸ்ரீராமனுக்கு குருவாக விளங்கிய விஸ்வாமித்திர மகரிஷி எதுக்க வாராரு?
சரி. அம்மா ஆமா.
பாவி சண்டால அவரையும் பார்த்து தலையை ஆட்டினான்.
ஓ கும்பிடல.
ஒரு ரிஷிக்கு ரிஷி வணங்கினா கையெடுத்து வணங்கணும், அதுதான் முறை.
கும்பிடணும்ல. சரி.
ஏயா, காலால நடந்தா கடைசி வரை நடக்கலாம், தலையால நடந்தா நடக்க முடியுமா?
என்ன? ஆமா. முடியாது முடியாது.
நான் தான் பெரிய வீட்டுக்காரன், நான் தான் சம்பாத்திய வச்சிருக்கேன், நான் தான் பெரிய சீமையை ஆளுதம்னா முடியுமா அந்த உலகத்துல?
முடியாது இல்ல.
ராசா நல்லா கேட்டுக்கோ.
ஆமா. சரி.
சிவவாக்கிய சித்தர் அன்றே சொல்லிட்டாரு, மண்கலம் கவிழ்ந்தாள் வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்தால் வேணும் என்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்தால் நாரும் என்று சொல்லி இத கொண்டி சுடுகாட்டுல வச்சிருவாங்களே, இது என்ன மாயம் ஈசனே என்று கேட்டார் சிவவாக்கிய சித்தர்.
எப்படி? ஆமா. சரி. ஆமா. அப்படி. ஆஹா. ஆமா.
ஏயா, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வாசல் வழி போனா மறு வாசல் வழி வந்துருவோம்.
ஒரு வாசல் ஓடி போனா.
ஆமா, நம்ம உடம்புல 9 வாசலை வச்சு உள்ள விடக்கூடிய நாசியில மூச்சை பிழைச்சி இந்த அடக்கி வச்சிருக்கானே ஆண்டவன்.
ஓ 9 நாசி வச்சு.
9 வாசல் ஒரு நாசியில தான் காட்டே போக வச்சிருக்கான்.
ஓ அப்படி வச்சிருக்காரா?
ஆமா,
அப்ப 2 நாசியில போகாது.
ஒரு நாசியில போகும், ஒரு நாசியில வரும். அதுதான் வரகலை தன்களை, சூரியகளை சந்திரகளை.
அதானே. எப்படி கூடி போய் எப்படி கூடி வரும்?
அது ஒரு ஒரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
மாத்தி மாத்தி போவோம்.
ஆமா, ஒரே மாதிரி போனா செத்து போயிருவோம்.
சரி.
ஏயா பாக்கா என் தாயாரப்பட்டவா அட்டமாகாளி 8 பேரு மகட சம்பாரம் முடிக்க வந்தவா.
ஆமா. அப்படி. ஆமாம்மா.
அவன் அறுக்கறுக்க தலைக்க வெட்ட வெட்ட முளைக்கான்.
அப்படி.
ஆண்டவன் கிட்ட கேட்டா பாத்தியல, எடி ரிஷிக்கு ரிஷி பாவி சண்டால வணங்கல.
எப்படி? அவன் தலையை ஆட்டிட்டு போயிட்டான்.
அப்ப விஸ்வாமித்திர மகரிஷி பிடி சாவத்தங்காரு.
ஆமா.
அடே வண்டிமுனி ரிஷி இன்று முதலாக இக்கானகத்துல தலை ஆட்டக்கூடிய விருவாக போக கிடவது.
எப்படி? ஆமா. சரி. கிடந்து
சாபத்தை கொடுத்தாரு பாவி இருமாடா நான்குதான்
எருமையா அலைஞ்சி மனமெல்லாம் தெரியுதான்.
தெரிஞ்சான் பாருங்க.
சரி.
அப்ப ரம்பர் என்ற அரக்கனுக்கு மகியன் என்ற எருமைக்கும் பிறந்ததுனால மகிடாசூரன் எட்டிய காளி.
ஆமா. எப்படி?
அப்ப இவன் இருக்கக்கூடிய காலத்துல ஒரு தூர்வ ரிஷி மடியில படுகலிங்கத்தோடு தபசுல இருந்தார்.
ஆமா.
பாவி இவன் வண்டி முனி தூர்வ ரிஷியை தூக்கி முழுங்குதான்.
ஆமா.
அந்த படுகலிங்கம் அவன் தொண்டையில தட்டிக்கிடுச்சு.
அந்த படுகை லிங்கம் அவன் தொண்டையில இருக்க போய்தான் அவன் உயிரை உங்களால எடுக்க முடியலம்மா.
அந்த படுகலிங்கத்தை ஒருவனையானால் அந்த வார்த்தையை காதல கேட்டு எங்க வாரா தெரியுமா?
மகனின் உயிர்நிலை முடிந்து விடும். ஆமா. எப்படி?
ஓடுதார மகிழ வட்டனோ மகிழ வட்டனோ
மகுடங்கோட்டை.
ஏ மகிடங்கோட்டை
ஆமா மகுடங்கோட்டை.
காளியர்கள் காளியர்கள்
தேடி வாரா, தேடி வாரா, தேடி வாரா.
தேடி வாரா.
மகனை கோட்டை நாடி வாரா, நாடி வாரா.
மகடாசுரன் கோட்டைக்கு வாரா சண்டால மகடன் தண்டாயத்தை தலைக்கு வச்சு உறங்கிக்கிட்டு இருக்கான்.
பாவம் தலவாணி இல்ல என்ன தண்டாயுத தலைக்கு வச்சு தூங்குதான்.
ஏய், 8 பேர் வந்து அடிச்சு கொல்லணும்னு இருக்கான் பாருங்க.
சரி.
ஏறிட்டு பார்த்தா அரக்க குணம் படைச்சவ இறக்கம் குணம் கொண்டவா காளி.
ஆமா. ஆஹா.
எப்படி அவன் உறக்கத்துல இருக்கான், உறக்கத்துல கொண்டா ஓராயிரம் பா வந்துரும்.
எப்படி? அவனை தூங்கும் போது கொன்னா மகனை செஞ்ச பாவம் நம்மளை சேர்ந்துரும்.
பார்த்தா 8 பேரும் ஏற ஏ மகடாசுரா அவனை உசுப்பித்தான் கொல்லணும்.
அப்படி. ஆமா. எழுப்பித்தான் கொல்லணுமா?
அப்ப யார் அழைக்கா தெரியுமா?
யாரு?
மூலப்பொருளே முக்தி தரும் விரலகா சக்தி விநாயகா
சடுதியில் வாருமையா.
அப்ப பிள்ளையார் அழைக்கா பார்த்தார் விநாயகர் யானையா வந்து எத்துதாரு.
அப்படி. மகனே எந்திக்கவே இல்லை.
அப்ப பார்க்கா பலைவழி யார் அழைக்கா தெரியுமா?
யாரு?
ஏ மகால தூதன் அழைக்கா.
ஏம காலத்துடன் எருமையா வந்து எத்துதாரு.
அப்பவும் எந்திக்கல.
ஆமா.
அடுத்து யார் அழைச்சா தெரியுமா?
யாரு?
என் அண்ணா, என் கோபால கண்ணா, ஜெயரஞ்சனா ஜெய ஜனார்தனா மதுசூதனா கண்ணா மதன மோகனா.
ஆமா. நீரஞ்சனா ஜெயதனா மதுசூதனா மதன மோகனா மதுசூதனா மதன மோக.
நம்முடைய புளியம்பட்டி கருப்பாய் அவர்கள் அவருடைய மச்சான் நமது அமெரிட்டி முருகேசன் அவர்கள் நினைவாக 200 ரூபாய் 200 லட்சமாக கொடுத்தா.
ஆமா. சரி. ஆஹா.
யாரு?
யாரு யாரு?
நம்ம பழைய குடத்துக்காருக்கு கொழுந்தியா.
ஓ அப்படியா?
அங்க சங்கர கோயில் பக்கம் போனா கருப்பாய் பணியாரம் சுட்டு கொடுக்காம இருக்க மாட்டா.
அதானே.
கைராசிக்காரி.
அப்பா.
என்ன போதுமா? என் ராசா, என் அட்டமாகாளியர்கள் 8 பெரும் மகடாசுரனை பூசிட்டு என்ன செய்தா பாருங்க.
ஆமா. சரி. எப்படி?
ஏறிட்டு பாக்கா அவன் கண்ணை விழைக்கவும் என்ன செய்தா தெரியுமா?
ஆமா. என்னையா?
வலது நல்ல கரத்தை கொண்டி மகன தொண்டை பிடிப்பாரா. மகனுக்கு உருகுதார தாயான காளியர்கள் அவன் தூரத்து போடுவாரா அட்டேம காளியர்கள் மேலே இருந்து வணங்குவானா வணங்குவானா அவன் சண்டாலே மகிழாசுரே
வணங்குவானா வணங்குவானா கீழிருந்து வணங்குவானா சண்டாலே மகிழாசுரே.
வணங்குவானா. பாலது கையால தொண்டையை பிடிக்க படுகடைங்கத்தை பிடுங்கி வீசுதா.
அம்மா.
பாரு கீழே கிடந்த அம்மான்னு கும்பிட்டான் பாருங்க.
எம்மா கும்பிடுதம்மா, வேண்டாமா, இந்தம்மா.
ஏய் என்ன ஏய் அம்மாவானே நிப்பாட்டு.
ஏய் வேண்டான்னு கூப்பிடுதா.
என்ன சொன்ன? ஏட்டி கும்பிட்ட கைய கூரக்கையாக்கப்படாது.
ஆமா.
அவன் பேரா பிழைச்சவன், நல்லா பிழைச்சவன்.
பெரிய வீட்டுக்காரன், நல்ல வீட்டுக்காரன்.
ஆஹா பார்த்தா 8 பேரும்.
என்ன அப்படி?
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.